Bollywood நடிகர் Ranveer Singh ஆபாச பட நடிகர் ஜானி சின்ஸுடன் நடித்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளார். இதன் விவரம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். பிரபலங்களை வைத்து டீப் ஃபேக் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த வீடியோவை பார்த்த பலரும் முதலில் டீப் ஃபேக் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அதுதான் இல்லை. உண்மையிலேயே ஆபாச பட நடிகர் ஜானி சின்ஸும் Bollywood நடிகர் ரன்வீர் சிங்கும் ஒரு விளம்பரத்தில் நடித்துள்ளனர். சினிமா நட்சத்திரங்கள் விளம்பரங்களில் நடிப்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் எந்த வகையிலும் தனது இமேஜை பாதிக்காத வகையில் பெரும்பாலான நட்சத்திரங்கள் விளம்பரங்களில் நடிப்பார்கள். சூழல் இப்படி இருக்க ரன்வீர் மட்டும் சற்று வித்தியாசமாக யோசித்துள்ளார். அந்த வகையில் அவர் ஒரு பாலியல் ஆரோக்கியம் குறித்த ஒரு விளம்பரத்தில் நடித்திருக்கிறார். ஆனால் அதைவிடவும் ஷாக்கான விஷயம் அதில் ஆபாச பட நடிகர் ஜானி சின்ஸும் இருப்பதுதான். ஆம், இருவரும் இணைந்து போல்டு கேர் என்ற நிறுவனத்தின் விளம்பரத்தில் நடித்திருக்கிறார்கள். ஏக்தா கபூரின் நாடக பாணியில் எடுக்கப்பட்டிருக்கும் இந்த 18+ விளம்பரம்தான் தற்போது இணையம் முழுவதும் பேசுபொருளாகி உள்ளது. இந்த விளம்பரத்தை ரன்வீர் தனது சோசியல் மீடியா பக்கங்களில் பகிர்ந்திருக்கும் நிலையில் உண்மையிலேயே ஆண்களின் பாலியல் ஆரோக்கியத்திற்காக எடுக்கப்பட்டிருக்கும் இந்த விளம்பரம் துணிச்சலான நகர்வு என பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். அதேபோல சிலர் இந்த விளம்பரத்தை விமர்சித்தும் வருகின்றனர். ஏற்கனவே ரன்வீர் சிங்கை பொறுத்தவரை அவர் இதற்கு முன்னர் ஒரு பத்திரிகைக்கு நிர்வாணமாக போஸ்ட் கொடுத்தது சர்ச்சையானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.